பசுமை சஞ்சான் கொடுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க. முதல் நாள் பரவாயில்ல, நூறு அடி, நூற்றம்பது அடி, இரநூறு அடியில் இருந்துங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி, ஆயிரம் அடி, ரெண்டாயிரம் அடி, ஏன் அதில் கூட தண்ணி இல்லாம கூட போயிருக்குங்க. அப்படிப்பட்ட தண்ணி நம்ம சேர்த்து வைக்கிறாங்களுங்க. இந்த நீர் பிரச்சனை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையா? அதுதாங்க இப்போ பின்னாடி பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த நீர் தேக்க தொட்டி. இதை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த கதிரேசன் அப்படின்றவர் வந்து என்கே ரிங் தொட்டி அப்படின்ற பேர்ல அமைச்சு கொடுத்துட்டு இருக்காருங்க. இவர் பாத்தீங்கன்னா வட்ட வடியிலும் அமைச்சு கொடுத்துருக்காரு, சதுர வடியிலும் அமைச்சு கொடுக்குறாருங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஆஹ் சாதாரண இல்லைங்க, வாஸ்து பார்த்து அமைச்சு தராருங்க. இந்த தொட்டியில ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. ஒரு தடவை நீங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா போதும், லைஃப் லாங் அப்படியே இருக்காங்க.
இந்த தொட்டியில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கும் இந்த தொட்டியை அப்படியே மாற்றிக்கலாங்க.
உங்களுக்கு இந்த நீர்த்தேக்க தொட்டி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியுது பாத்தீங்களா, இதுக்கு அவர் தொடர்பு கொள்ளுங்க. அவரே உங்க நிலத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து அமைச்சு தருவாருங்க.
இது சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம், பொடி வெங்காயம்.
சாம்பார் வெங்காயம் சின்ன வெங்காயம்,
இதை வந்து தயாரிக்கிற முறையோட என்ன கேட்டாங்கன்னாக்கா, பெட்டு போட்டு மண்புழு உரம், கொக்கைப்பீட்டு, மண் எல்லாத்தையும் கலவையாக கலந்து மிக்ஸ் பண்ணி குரோ பேக் மூலிமா நாங்கள் பண்ணியிருக்கிறோம். பசுமை குடியில் வெங்காயம், கத்திரிக்காய், வெண்டைக்காய், கோவக்காய், பாவக்காய், இப்போ வந்து கொஞ்சம் கேரட்டு, நூக்கல், பீட்ரூட்டு, புடலங்காய் பண்ணியிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓ, இவ்வளோ பயிர் பண்றீங்க அதில்?
ஆ, இவ்வளோ பயிர் பண்ணுறது
என்ன இது பச்சையா இது போட்டு பண்ணிருக்கீங்க?
பசுமை குடியில். இதில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். நாற்றுக்கு கவர்மெண்ட்டு கொடுத்துருக்குது.
அப்படியே கவர்மெண்ட் கொடுத்ததா அது?
ஆமாம் சார், கொடுத்தாங்க.
ஆ
பசுமை குடியில் இதில் பண்ணால் நல்லாயிருக்கும்னு கொடுத்தாங்க. சரின்னு அதில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அதில் பண்ண ஆரம்பிச்சு.
நல்லா தான் சுத்தமாக காஞ்சிடும்.
ஓ ம் ம் ஓ ஆ
இந்த பச்சையெல்லாம் இருக்காது, மாறிடும்.
ஆ
மாறும்போது நம்ம இப்போ பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு வந்திருக்கா இல்லையான்றது.
இந்த வந்திருக்குல்ல, இன்னொரு மாதம் ஆச்சுன்னா இது வந்துடும்.
ஆ ஆ ஆ வந்துடும்.
இந்த இது வந்திருக்கு பாரு.
ஐயா வணக்கங்கய்யா, உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கய்யா.
வணக்கம் ஐயா, என் பேர் நாகேஷ், ஊர் கன்னிக்குளம், கம்மாரபாளையம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
விவசாயம் விவசாயம் பார்க்குறோம். தோட்டக்கலை, இயற்கை விவசாயம், தோட்டக்கலை காய்கறி பண்ணிகிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க. இது உங்கள் நிலமா? அது
இல்லை சார், வே வேற ஒருத்தர் லேண்ட் ஓனர் உள்ளே இருக்கார். நாங்கள்
இது வேலை செய்கிறீங்க.
வேலை செய்கிறோம். சூப்பர்வைசராக பா பார்த்துக்கின்னு ஒரு பத்து பேர் உள்ளே வேலை செய்கிறோம், பார்த்துக்கின்னு இருக்கிறோம்.
சரி, உங்களுக்கு லேண்ட் எதுவும் இல்லையா உங்களுக்கு?
எங்களுக்கு லேண்ட் இல்லையா?
ஓ, ஊரில் சொந்த நிலம் எதுவும் இல்லையா?
இல்லை, எதுவுமே கிடையாது.
ம்
எப்பவுமே கூலி தான்.
அப்படிங்களா? என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
படிக்கலையா? கொஞ்சம் நம்ம படிக்க தெரியும், படிப்பெல்லாம் கிடையாது.
ம் அப்போ விவசாயத்துக்கு விவசாயம் எத்தனை வருஷத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
கொஞ்சம் படிக்க தெரியும். விவசாயம் வந்து சின்ன வயசுலேருந்தே விவசாயம் தான் பண்ணுறோம். இப்போ ஒரு மூணு வருஷமாக அந்த தோட்டக்கலை, காய்கறி, இயற்கை விவசாய வேளாண்மை பண்ணுறோம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போதான் விவசாயத்துக்கு வந்துருக்கீங்க இல்லை குழந்தையிலே விவசாயம் தான் வராங்க, வேற எந்த தொழிலுக்கும் நீங்கள் போகல?
சின்ன வயசுலேருந்தே விவசாயம் தான் சார். ஏன் எந்த தொழிலுக்கும் போனதில்லை. நெல், வேர்க்கடலை, இந்த மாதிரி மாந்தோட்டம், இந்த மாதிரி வேலைங்களுக்கு தான் போகிறது. சின்ன வயசுலேருந்து அதான் வேலை எங்களுக்கு.
விவசாயத்தை தவிர வேற எதுவும் தெரியாது உங்களுக்கு?
வேறு எதுவும் தெரியாது சார். விவசாயத்தை தவிர நம்மளுக்கு வேறு வேலை தெரிஞ்சதில்லை. நம்ம வேறு வேலைக்கு போனதில்லை. ஏதோ கம்பெனி கம்பெனி போனது கிடையாது.
போனதும் கிடையாது.
விவசாயம் தெரியுன்றதுனா அதுலேயே போயிட்டீங்க.
அதுலேயே போயிட்டோம். கிராமம் நம்மளுது, சரி இதுலேயே போயிட்டோம். லாஸ்ட் வரைக்கும் முடிய போகுது, அவ்வளோதான். வேற என்ன பண்ண. சரி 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 சரி.
ரொம்ப சந்தோஷம். நான் வந்து இப்போ விவசாயம் வந்து வெளியில தான் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன இது பச்சையாக இது போட்டு பண்ணிருக்கீங்க?
பசுமை குடியில் இதில் வளர்ச்சி நல்லா இருக்கும். நாற்றுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கு இது.
அப்படியே கவர்மெண்ட் கொடுத்ததா அது?
ஆமாம் சார், கொடுத்தாங்க. பசுமை குடியில் இதில் பண்ணால் நல்லா இருக்கும்னு கொடுத்தாங்க. சரின்னு அதில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அதில் பண்ண ஆரம்பிச்சு
நல்லா தான் ஈல்டெல்லாம் பரவாயில்ல ஓரளவுக்கு.
என்னென்ன பயிர் இதில் பண்ணியிருக்கீங்க இந்த பசுமை குடியில்?
பசுமை குடியில் வெங்காயம், கத்திரிக்காய், வெண்டைக்காய், கோவக்காய், பாவக்காய், இப்போ வந்து கொஞ்சம் கேரட்டு, நூக்கல், பீட்ரூட்டு, புடலங்காய் பண்ணியிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓ, இவ்வளோ பயிர் பண்ணுறீங்க.
ஆ இவ்வளோ பயிர் பண்ணுறது
வெளியில் போகிறதோட உள்ள நல்லா வருதுன்னா உள்ள
உள்ள நல்லா வருதுன்றதுக்காக உள்ளும் பண்ணியிருக்கிறோம், கொஞ்சம் வெளியிலையும் பண்ணியிருக்கிறோம். வெளியில என்ன பயிர் வருமோ அதை வெளியில பண்ணியிருக்கோம்.
ஓ
உள்ள என்ன வருமோ அதை உள்ள அந்த நெயலுக்கு ஏற்ற மாதிரி உள்ள கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நெயலுக்கு என்ன வருதோ அதை பண்ணியிருக்கிறோம். வெளியில என்ன வருதோ அதை பண்ணியிருக்கோம். கொஞ்சம் வேர்க்கடலை போட்டிருக்கிறோம், கொஞ்சம் மாங்காய் இருக்குது, கொஞ்சம் கொய்யா இருக்குது, அந்த மாதிரியே பண்ணியிருக்கிறோம்.
ஓ அந்த மாதிரி பண்ணிருக்கீங்க.
ஓனர் ஓனரு உள்ளதான் இருக்கார், அவரும் உள்ளதான் இருக்கார். இங்கே இருந்து தான் பார்த்துக்கிறார். ஆமாம்.
சரி, ஓனர் பேர் என்னங்க?
ஓனர் பேர் பரணிதரன்.
அவரோட பரணி அவரோட ஃபார்ம் தான்.
ஆ அவரோட ஃபார்ம்
சரிங்க. இப்போ இது நான் பார்க்குறது என்னது? இது வெங்காயம் அது
இது. வெங்காயம், சாம்பார் வெங்காயம். இது சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம், பொடி வெங்காயம்.
வெங்காயங்கன்னா சின்ன வெங்காயம் சொல்.
இதை வந்து தயாரிக்கிற முறையோட என்ன கேட்டாங்கன்னாக்கா, பெட்டு போட்டு மண்புழு உரம், கொக்கைப்பீட்டு, மண் எல்லாத்தையும் கலவையாக கலந்து மிக்ஸ் பண்ணி grow bag மூலியமா நாங்கள் இப்போ பண்ணியிருக்கிறோம்.
சரி, ஓகே. இப்போ இதில் இருக்கிற அந்த பேக்லாம் யார் கொடுத்தது? கவர்மெண்ட் கொடுத்ததா? அது கவர்மெண்ட் வாங்கினீங்க.
இல்லை வாங்கினது தான், வாங்கினது தான்.
சரி, இந்த இதில் எவ்வளோ பை வச்சுருக்கீங்க? அது
இதில் ஒவ்வொன்றில் ஒவ்வொரு பிட்டில் நூ நூற்றி ஆறு பேக் இருக்குது. ஒவ்வொரு பிட்டில் ஒன்று ஒன்று இதில் நூற்றி ஆறு, அதில் நூற்றி ஆறு, அதே மாதிரி இரநூத்தி பன்னெண்டு ஒரு ஸ்டேட்டுக்கு இரநூத்தி பன்னெண்டு பேக் இருக்கு.
இப்போ என்ன இப்போ இரநூத்தி பேக். சரி, பேக் வாங்கிட்டு பேக்குக்கு எதனா சைஸ் எதனா இருக்கா? அந்த பேக் சைஸு என்ன சைஸ் இது?
இருக்கு ஐயா, அதுலேயே இருக்குங்களே, நீங்களே பார்த்து. இது இதுலேயே இருக்குமே, இதில் சைஸு.
சைஸ் இருக்கணுமே இது.
சரி, பரவாயில்லைங்க.
ஆமாய்யா. ம்
சரிங்க, இப்போ பேக் வாங்கிட்டு வந்துட்டீங்க.
ம்
இந்த வெங்காயம் நடப்போம் நட போகிற முடிவு பண்ணிட்ட பிறகு என்ன இந்த பையில போட்டீங்க நீங்கள்?
மண்
ஃபர்ஸ்ட் மண் மண் எவ்வளோ தூரம் போடணும்?
மண் அவ்வளோ தூரம் கிடையாது ஐயா. மண், கொக்கைப்பீட்டு, மண்புழு உரம் மொத்தம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலவையாக்கி அதுக்கப்புறம் தான் அந்த பேக்கில் போடுறோம்.
ம் ம்
தனித்தனியாக கிடையாது, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மா தொழு உரம், மாட்டு சாணம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிஷினில் கலவையாக்கி அதுக்கப்புறம் தான் அந்த பேக்கில் போட்டு விதை வைக்கிறோம்.
ஆ ம் சரி, விதை இப்போ வெங்காயம் சாம்பார் வெங்காயம் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் அது அப்படியே வச்சிட்டோம்னா அது எதனா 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 பண்ணுவீங்களா?
சின்ன வெங்காயம், பொடி வெங்காயம் அதை வச்சு ஆ விதை நேர்த்தி பண்ணுறது.
அதை என்ன பண்ணுவீங்க? அதை
இந்த நம்ம இந்த அமு அமுத கரைச்சல் இருக்குல்ல, அமுத கரைச்சல்ல ஒரு மணி நேரம் விதை நேர்த்தி பண்ணி அதுக்கப்புறம் தான் எடுத்து இதில் விதை வைக்கிறோம்.
விதை நேர்த்தினா என்ன பண்ணணும்? அது
விதை நேர்த்திடன்னா அதான் ஜீவாமிர்தம், ஜீவாமிர்தம் பஞ்சகாவி அப்படின்னு அமுத கரைச்சல் அந்த மாதிரி நாங்கள் தயார் பண்ணி உள்ளே வச்சிருக்கிறோம்.
சரி,
இந்த வெங்காயத்தை எடுத்து, விதை வெங்காயத்தை எடுத்து அதுக்குள்ளே வச்சு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதான் விதை நேர்த்தின்றது.
உள்ள ஊற வச்சிடணுமா? ஆ
அதில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நாங்கள் அது இதில் வச்சிடுறோம் பேக்கில்.
ஏன் அப்படியே நட்டா என்ன ஆகும்? விதை
விதை நேர்த்தின்றது பாரம்பரியம் பண்ணுறதுனால பூச்சி நோய் பூச்சி நோய் கொஞ்சம் வந்து தாக்குதல் வர வராமல் தடுக்கிறதுக்காக அதை விதை நல்லா முளைக்கிறதுக்காக மெயின் அது.
பண்ணுறதுனால பூச்சி நோயில தாக்குதல். ம்.
அதை பண்ணி செஞ்சு பண்ணோம்னா நல்லா இருக்குன்றதுக்காக பெரியவங்க இருந்து ஆரம்பிச்சது. அது நம்மளும் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கணும்.
சரிங்க.
அதனால ஒன்றும் தவறு கிடையாது, நல்லது தான் அது.
சரி. இது வெங்காய விதை நீங்கள் எங்கேருந்து வாங்குவீங்க?
வெங்காயம் விதை நம்மளாட்டம் ஒருத்தர் ஆர்கானிக் பண்றாரு திருத்தணி கிட்ட, அவர் கொடுத்தாரு.
சரிங்க. ஆ ஆ.
அவர் அவர் எல்லாமே நாங்கள் வாங்கி வந்து வச்சிருக்கிறோம். அவரும் இயற்கை விவசாயம் தான் விவசாயம் தான்.
சரி, இப்போ இந்த இரநூத்தாறு பேக் எவ்வளோ விதை ஆச்சுங்க?
இரநூத்தாறு பேக்ல ஒவ்வொரு பேக்ல மூணு நாலு விதை ஒவ்வொன்றுலையும் வச்சிருக்கிறோம்.
ம்.
மூணு அது நம்ம நம்மளுக்கு எப்படி விருப்பமோ நம்ம அப்படி வச்சிருக்கிறோம். மூணு கம்மி இல்லாத வச்சிருக்கிறோம். நாலு நாலு விதை ஒன்று ஒன்று வச்சிருக்கோம்.
ஒவ்வொரு பேக்லேயும் மூணு நாலு. எதுக்காக மூணு நாலு? ஒன்று வச்சா பத்தாதோ?
ஒன்று மூணு நாலு வச்சா மூணு இடத்துல நாலு இடத்துல ஒரு ஒரு பேக்லயே வந்துடுதல்ல, உற்பத்தி ஆகுதல்ல.
ஆ.
ஒன்று வச்சா மகசூல் கம்மியா இருக்கும்.
மகசூல் கம்மியாக இருக்கும். ஆ.
நாலு வச்சா நாலு ரெண்டு எட்டு காய் வந்துடும்ல, எட்டு வெங்காயம் வந்துடும்லான்றதுக்காக தான் சரின்னு சொல்லிட்டு
சரி சரி.
அது
இப்போ நட்டதுலேருந்து எத்தனை நாள் இதில் காய் அறுவடை பண்ணலாம்? அதில்
இது நட்டு எப்படி ஒரு மூணு மாதம் தொண்ணூறு நாள் அப்படி இருக்கணும். இப்போ வச்சு ஒரு அறுபது நாள் ஆயிருக்கு. இன்னொரு மாசத்துல ஒரு முப்பது நாள்ல அறுவடைக்கு வந்து
அறுவடைக்கு வந்துடும். எப்படி தெரியும் நம்மளுக்கு வெங்காயம் வந்துருச்சு அப்படின்ட்டு?
வெங்காயம் வந்துச்சுன்னு தெரியறதுக்கு இதெல்லாம் வந்து சுத்தமாக காஞ்சிடும்.
ஓ ம் ம்.
இந்த பச்சையெல்லாம் இருக்காது, மாறிடும்.
ஓ ஆ ஆ
மாறும்போது நம்ம இப்போ பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு வந்திருக்கா இல்லையான்றது.
இந்த வந்திருக்குல்ல, இன்னொரு மாதம் ஆச்சுன்னா இது வந்துடும்.
ஆ ஆ ஆ. வந்துடும்.
இந்த இது வந்திருக்கும் பாரு,
ம் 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 ம்
இதான் இதான் இன்னொரு மாதம் ஆச்சுன்னா கரெக்டாக அது இன்னொரு மாதத்துல முப்பது
ம்.
முப்பது நாளில் அது கிளியராக வெங்காயம் ஆகிடும்.
இது தொண்ணூறு நாள் பயிராது?
ஆ தொண்ணூறு நம்ம விருப்பம். அது தொண்ணூறு நாள் விட்டு வைக்கலாம், இல்லை நூறு நாள் நூற்றி நூற்றி இருபது நாள் கூட பொறுத்து கூட பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அப்போ நூற்றி இருபது நாள் மொத்தமாக எல்லாத்தையும் அறுவடை பண்ணுறோம்.
மொத்தம் அறுவடை பண்ணி வெளியே எடுத்துருவோம். அவ்வளோ
ம். சரி, இப்போ இதில் நடுவில் பூச்சி நோய் தாக்குதலாம் எதனா வருமா?
வருது.
என்ன வரும் இதில் பூச்சி?
பூச்சி நார்மலாக நம்ம வர பூச்சி எல்லா பூச்சிகளும் வருது.
அப்போ என்ன பண்ணுவீங்க?
நம்ம வந்து பத்து இலை கரைச்சல், எருக்கஞ்சாறு, மீன் அமிலியம்
ஆ ஆ. ம் ம். இதை வந்து என்ன பண்ணுவீங்க?
இதை ஸ்ப்ரேயர் மூலிமா கலந்து அடிக்கிறோம்.
எப்போ எப்போத்துலேருந்து அடிக்க ஆரம்பிப்பீங்க?
அது பூச்சிக்கொல்லி பூச்சி தாக்கினாக தான் அடிப்போம், பூச்சி தாக்காமல் அடிக்க மாட்டோம். எப்படியும் மூணு முறை நாலு முறை அடிப்போம். ஒரு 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 இதுக்கு ஒரு முறை பயிர் வைக்கும் போது மூணு முறை நாலு, நம்ம விருப்பம் தான் அது. பூச்சி அதிக அடிக்க அதிகமாக இருந்துறானா ரெண்டு முறை மூணு முறை கூட அடிப்போம். வாரத்துக்கு ரெண்டு முறை அடிக்கிறோம்.
வாரத்துக்கு ரெண்டு தடவை.
வாரத்துக்கு ரெண்டு தடவை அடிக்கிறோம்.
ம் ம். இது வரத்துக்கு வந்ததுக்கு முன்னாடியா இல்லை வர வந்ததுக்கு அப்புறம் தான் அடிப்பீங்களா?
வரத்துக்கு முன்னாடியும் அடிப்போம், வந்ததுக்கு அப்புறமும் அடிக்கிறோம்.
நல்லா கேட்குதா அதெல்லாம்?
ஆ கேட்குது சார். இப்போ நம்ம மூணு வருஷமா அதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, இதில் இந்த vengayam saagubadi மூணு வருஷமா பண்ணுறீங்களா நீங்கள்?
ஆ வெங்காயம் இப்போ தான் ஃபஸ்ட்டு இது மொத்தம் இதெல்லாம் இது இப்போ தான் எடுக்க போகிறோம், இனிமேல் தான் எடுக்க போகிறோம்.
வெங்காயம் இதான் முதல் தடவையா? அறுவடை எடுத்து எடுத்துருக்கீங்களா? இது வரைக்கும் எடுத்ததே கிடையாது.
ஏற்றது இல்லை, நல்லா இருக்கு ஆனால் எடுப்போம், பரவாயில்ல.
ஆ, எவ்வளோ வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க இதில்?
வரும், நம்மளுக்கெல்லாம் நஷ்டம் கொடுக்காது, நஷ்டமெல்லாம் வராது, நம்மளுக்கு நல்லா தான் இருக்குது.
ஆ ஆ
ஈல்டு வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது.
இதுதான் முதல் தடவை வெங்காயம் இதில் பண்ணுறது
ஆமாம், வெங்காயம் இதான் முதல் தடவை. வெண்டைக்காய், கத்திரிக்காய், மற்ற காய்கறிகள்லாம் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க. இதுதான் வெங்காயம் முதல் தடவை.
இதுதான் முதல் முதல் தடவை வெங்காயம் பண்ணிக்கிறது. நல்லா இருக்கு, வெங்காயம் நஷ்டம் இல்லை, பயிர் நல்லா இருக்கு.
எப்படி எதை பார்த்து சொல்கிறீங்க நல்லா இருக்கு?
நாங்கள் எல்லாம் பார்த்தாலே தெரியுது எல்லாத்துலையும் எல்லாம்.
பார்த்தாலே தெரியுது. ஓ, தனியாக விவசாயம் பண்ணுறீங்க அதெல்லாம்.
ஆமாம், எல்லாத்துலையும் உருவாயிடுச்சு. காய் வெங்காயம் உற்பத்தி ஆகிருக்கு. அது உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு இருபது முப்பது நாள் ஆச்சுன்னா வெங்காயம் தெளிவாயிடும்.
சரி, இப்போ இது vengayam saagubadi போது தண்ணி நிறைய செலவாகுமா?
ஒன்றும் செலவு இல்லை, இதே தான் அந்த சொன்ன பாருங்க, இந்த இந்த செலவு தான் அதில்.
இல்லை தண்ணி கேட்குறேன். தண்ணி தண்ணி
ஆ, தண்ணி நாங்கள் வந்து ட்ரிப் மூலியமாக போட்டிருக்கிறோம்.
ம் ம்
ட்ரிப்பு எல்லாத்துலையும் தண்ணி போய்ங்கிறோம். அதை கூட பா
சரி, இப்போ நீங்கள் வெளியில் வெங்காயம் பண்ணி ஏதாவது ப- பயிர் பண்ணியிருக்கீங்களா? தரையில் பண்ணியிருக்கீங்களா வெங்காயம்?
ஆ, தரையில் பண்ணியிருக்கேன்.
அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு?
அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. அது மானாவாரி
ஓகே, இல்லை விளைச்சல் வ- படி கேட்குறேன். அது நல்லா பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது, இது கம்மியாக தான் இருக்குன்னு எதனா இருக்கா?
நம்ம பண்ணலை, இது கம்மியாக பெருசுன்றது தெரியல சார், இது மூலியமா பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முதல் தடவை குரோ பேக்கில் சக்ஸஸ் தான்.
முதல்ல தடவை ட்ரை பண்ணிருக்கீங்க. வ- வந்துச்சுன்னா உண்மையாக ரொம்ப சக்ஸஸ் தான் அது. வருஷம் ஃபுல்லாக பண்ணலாமா இந்த இது?
அது பாலம் பண்ணலாம், எப்பவுமே பண்ணலாம்.
வருஷம்
அதுக்காக தான் இந்த நெயில் நெயில் கூட வந்து பண்ணியிருக்கு.
பண்ணிருக்கீங்க. சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்தீங்க.
சரி சார்,
vengayam saagubadi பற்றி சொல்லியிருக்கீங்க. இதான் முதல் பயிர், இதான் முதல் தடவை பண்ணியிருக்கேன்.
முதல் தடவை பண்ணியிருக்கு சார்.
பார்க்குற விவசாயிகளுக்கு கண்டிப்பாக வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் ஏன்னா தரையில் பண்ணுறதோட இந்த பேக் வச்சு பண்ணும்போது
கண்டிப்பாக உபயோகமாக இருக்குது சார். பேக் வச்சு பண்ணும்போது இது எல்லாமே நம்மளுக்கு தண்ணி முதல் கொண்டு எல்லாமே நம்மளுக்கு சிக்கனமாக பயன்படுத்தலாம்
இந்த பேக்கில் பண்ணலாம்.
பேக்கில் பண்ணுறதுனால.
சரி, இப்போ இந்த பேக் வந்து இப்போ அறுவடை பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் அடுத்த வருஷம் வேறு பேக் மாட்டினா எத்தனை வருஷத்துக்கு இந்த பேக் வச்சுக்கலாம்?
இது நம்ம ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கலாம், அதுக்கு மேலே வச்சுக்க முடியாது. இதுலேயே இன்னும் இந்த ரகம் இருக்கு பாரு, இது மேலே மூணு வருஷம் வச்சுக்கலாம் இந்த பையெல்லாம்.
அந்த பையங்களா?
இது கொஞ்சம் மட்ட ரகம், இது கொஞ்சம் ஃபஸ்ட் ரகம். இது வேணும்னா ஒரு மூணு வருஷம் கூட வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு வருஷமா ஓடிக்கிட்டு
அப்போ இதில் இந்த மாதிரி பே பேக் வந்து கம்மியாக லைஃப்.
கம்மியாக லைஃப் கம்மியாக வரும். அது கொஞ்சம் லைஃப் நல்லா தரும்.
சரி, நான் கேட்ட கேள்வி வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க.
சரி சரி,
வெங்காயன்ற புது பயிர் பற்றி எங்ககிட்ட சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நானே வெங்காயத்தை இதுதான் முதல்ல நான் பயிரை பார்க்குறேன்.
ஆமாய்யா, ஆமாம்,
நான் நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி சரியா, நன்றியா.